Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான். அண்ட் என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும், அழகாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். அண்ட் ரீசன்ஸாக ரீசெண்ட்ல எல்லாமே ஒரு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து நிறைய ஃபேஸ் பேக் சொல்கிறீங்க, நான் எதோ ஃபாலோ பண்ணுறதுன்னு. அதுக்கு நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அண்ட் ஷார்ட்டாக சொல்லணுன்னா நான் சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நேச்சுரலாக எப்படி நம்ம ஹேரையும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அண்ட் ஒரு நம்ம ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றோன்னா ஒரே ஃப்ரூட்ஸை டெய்லி சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஃப்ரூட்டே வந்து டெய்லி பண்ணுறதை விட நம்ம ஆப்பிள் ஒரு நாள், ஆரஞ்சு ஒரு நாள், பைனாப்பிள், அந்த மாதிரி நிறைய விட்டமின் சி உள்ளது, ஏ உள்ளது, எல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸும் உள்ள ஃப்ரூட்ஸ் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஃபேஸ் பேக்கும் நான் சொல்கிற ஃபேஸ் பேக் ஒரு நாள் ஃப்ரூட்ஸாக இருக்கும், ஒரு நாள் வெஜிடபிளாக இருக்கும், ஒரு நாள் லீவ்ஸாக இருக்கும், துளசி, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி நான் வே ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஃபேஸ் பேக் சொல்லுவேன். அது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம், நோ ப்ராப்ளம். வீக்லி மினிமம் ஒரு த்ரீ டைம்ஸாவது நீங்கள் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபேஸ் அழகாகவும் ஹெல்த்தியாகவும் யங்காகவும் இருக்கும். ஓகே, இன்றைக்கி உள்ள வீடியோவோட ஃபேஸ் பேக் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது வந்து பனானா தான் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் சும்மா ஸ்மால் பீசஸ் போதும். அதை எடுத்துகிட்டு அது கூட நான் வந்து கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்ற அளவுக்கு கேர்டு ஆட் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை பைண்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலை மாவு இருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்ஷன்ஸ் வந்து நான் எதுக்காக இவ்வளோ கொடுக்குறேன்னா, அரிசி மாவு தான்னு நீங்கள் தேடி அது வீட்டில் இருக்காது, இல்லாதவங்க நீங்கள் போய் கடையில் வாங்க வேண்டாம். வீட்டில் கடலை மாவு இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா பைத்த மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணுமே நம்மளோட ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணி நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். நம்மளோட ஃபேஸை வந்து ஒரு யங்காக காமிக்கும், ப்ரீ மெச்சூர் ஏஜ் ஆகாமல் பார்த்துக்கும். இதெல்லாம் வந்து நான் என்னோட கடையிலேருந்தோ என்கிட்ட இருந்தோ வாங்குங்கன்னு சொல்லலை. உங்கள் வீட்டில் இருக்கிற நீங்கள் யூஸ் பண்ணுற ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வச்சு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க என்கிட்டே இருந்து வாங்குறதுனால அதுக்காக நான் சொல்கிறேன்னு. கண்டிப்பாக இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை வச்சு லீவ்ஸை வச்சு கண்டிப்பாக அழகாக வச்சுக்க முடியும். அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என்ன என்னெல்லாம் ஃபேஸ் பேக் போடுறேனோ அதில் எது குட் ரிசல்ட்ஸ் வருதோ அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இது மூணையும் நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். நீங்கள் பாலோ ரோஸ் வாட்டரோ எது வேணாலும் வச்சு ஃபேஸை ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்துடுங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா நார்மலி நீங்கள் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு இது நல்ல மாய்ஸ்சராக இருக்கும். பனானா வந்து கொலாஜன் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி நம்மளோட ஃபேஸை வந்து ஹெல்த்தியாகவும் யங்காகவும் வச்சுக்கும். சீக்கிரமாக நிறைய பேருக்கு இப்போ ஏஜ் ஆன அந்த லுக்கு வருது. நம்மளோட ஃபுட்டோட நம்ம ஃபுட்டு எடுத்துக்கிறதும் தண்ணி குடிக்காமல் நம்ம நிறைய ஒர்க்குக்கு போகிறதுனால அதை மறந்துடுறதுனால நம்மளோட ஃபேஸ் வந்து சீக்கிரமாகவே மெச்சூர் ஆன மாதிரி காமிக்குது. அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி நம்மளோட ஃபேஸில் கொலாஜன் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஹைட்ரேட்டடாக பார்த்துக்கும் இந்த பனானா.
அண்ட் கேர்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் இருக்க லாக்டிக் ஆசிட் வந்து நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணி போர்ஸில் இருக்க டர்ட்ஸ், இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். இதெல்லாம் அப்ளை பண்ணுறோம். அது கூட அரிசி மாவும் ஆட் பண்ணியிருக்கோம். அரிசி மாவு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அரிசி மாவு அவ்வளோ ஒரு ஸ்க்ரப்பிங். இன்னொரு விஷயம், ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கும். இதை டெய்லி ரெகுலர் பேஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டேன். ஆனாலும் நமக்கு ட்ரை ஆகாது. ஏன்னா இதில் வாழைப்பழம் ஆட் பண்ணியிருக்கறதுனால நம்மளோட ஃபேஸ் அது வந்து ட்ரை காஞ்சே வராது. ஒன் ஹவர் வச்சுருந்தாலும் காயாது. நம்ம எப்படி அப்ளை பண்ணோமோ அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போதுமே எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் மசாஜ் பண்ண சொல்கிறது எதுக்காகனா, அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்மளோட ஃபேஸ் வந்து இன்னும் க்ளோவாகவும் அழகாகவும் காமிக்கும். நிறைய பேருக்கு கண்ணெல்லாம் அப்படியே உள்ளே போன மாதிரி ஒரு ஹெல்த்தியாகவே இருக்காது. ஃபேஸ் பார்த்தா ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலாம். சூப்பரான எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்கு. நான் இப்போ இதை ரிமூவ் பண்ண போகிறேன். ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஃபேஸை ஃபுல்லாக நீங்கள் வைப் பண்ணி எடுத்துகிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் எல்லாருமே சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணணும். சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணால் இப்போவும் நிறைய பேர் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணணுமா, என்ன பிராண்ட் அப்ளை பண்ணணும், எந்த மாதிரி அப்ளை பண்ணணும், அப்படி ஜெல் டைப் ஜெல் டைப்லாம் இருக்கான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஜெல் டைப்பாக க்ரீம் டைப்பான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக க்ரீம் டைப் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். க்ரீம் டைப் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். வீட்டில் இருந்தாலும் வெளியில் போனாலும், வெளியில் போனால் மஸ்ட் மஸ்ட் மஸ்ட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நான் இப்போ வைப் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் நீங்களே பார்க்க முடியும். நம்ம எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே பர்ஸ்னலாக நான் போட்டதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் அங்கங்கே ஹைலைட்டர் கொடுத்த மாதிரி ஃபீல் ஆகும். என்னோடய மூக்கு, சீக்ஸு, ஃபோர் ஹெட்டெல்லாம் ஒரு ஹைலைட்டர் கொடுத்த மாதிரி நேச்சுரலாகவே ஃபீல் ஆகும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க அந்த டைம் மட்டும் தான் இருக்குது, அதுக்கப்புறம் போயிடுது. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணினீங்கன்னா நம்மளோட ஸ்கின் வந்து ரெண்டு மூணு லேயர் வந்து கிளியர் ஆகி வரதை நம்மளே பார்க்க முடியும். ரெண்டு மூணு லேயர் வந்து இன்னும் அப்படியே அழகாக ஒரு கலர் கிடச்ச மாதிரி இருக்கும். அது நம்மளோட டோன் மாறி வரதை ஃபீல் பண்ண முடியும். நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது நாள் நம்மளோட டோன் வந்து மாறிடணும் அப்படின்னு நினச்சோன்னா கிடையாது. மினிமம் ஒன் மந்த்தாவது ட்ரை பண்ணுங்கள். எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே நீங்கள் மாற்றி மாற்றி ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணலாம். ஒரே ஃபேஸ் பேக் போடணும்னு கிடையாது. நீங்கள் மாற்றி மாற்றி அப்ளை பண்ணலாம். பட் அதை வந்து ஒரு ஒன் மந்த்தாவது மினிமம் கண்டினியூ பண்ணுங்கள். ஒன் மந்த் ரெகுலர் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ் வந்து அழகாகவும் யங்காகவும் காமிக்கும். நான் இப்போ நைட் டைம்ங்கிறதுனால லாஸ்ட்டாக நான் வந்து ஆரஞ்சு ஆயில் அப்ளை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை அப்ளை பண்ணி ஃபேஸில் நல்லா மசாஜ் கொடுத்துக்கிறேன். நீங்கள் விட்டமின் இ ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
குங்குமாதி தைலம், நால்பமராதி தைலம் நைட் டைமாக இருந்தால், ஈவினிங் ரொட்டீனாக இருந்தால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ரா பண்ணுங்கள், எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க என்ன இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு. Thank you. Next சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.